நம்ப முடியாத சில விசித்திரமான உண்மைகள். உலகில் பலரும் அறிந்திராத சில சுவாரஸ்யமான மற்றும் விசித்திரமான உண்மைகள் பல உள்ளன. அவற்றில் சில நம்மால் நம்ப முடியாத அளவில் இருந்தாலும் அவை உண்மையே. உதாரணமாக, விமானத்தில் ஒரு பெண்ணின் வாய்வு தொல்லையினால் பறந்து கொண்டிருந்த விமானமே தரையிறங்கியது என்றால் பாருங்கள். இப்போது சில சுவாரஸ்யமான உண்மைகளும் வித்தியாசமான சில விஷயங்களும் உலகில் நிறைந்து உள்ளன. அந்த விஷயங்கள் மற்றும் உண்மைகள் என்னென்னவென்று தொடர்ந்து பார்க்கலாம்.
tamilvoice.com.
2006இல் நடந்த சம்பவம். 2006ஆம் ஆண்டு விமானத்தில் பயணித்த பெண் ஒருவர் தான் வெளியிட்ட துர்நாற்றமிக்க வாயுவை மறைக்க தீக்குச்சியை பற்ற வைத்தார். இதனால் பறந்து கொண்டிருந்த விமானமானது உடனே தரையிறக்கப்பட்டது. கழிவறை கருப்பொருட்களில் ரெஸ்டாரண்ட். தாய்லாந்தில் வெஸ்டர்ன் கழிவறை கருப்பொருளில் உணவுகள் பரிமாறும் ரெஸ்டாரண்ட் ஒன்று உள்ளது. தாய்லாந்து செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டை ஒருமுறை சென்று பாருங்கள். உலகின் மிக பெரிய குடும்பம். உலகிலேயே மிகவும் பெரிய குடும்பம் இந்தியாவில்தான் உள்ளது. இது ஒரு கூட்டு குடும்பம். இந்த குடும்பத்தில் ஒருவருக்கு 39 மனைவியும் 94 குழந்தைகளும் உள்ளனர். உண்மையிலேயே உங்களால் இதை நம்ப முடிகிறதா? ஆனால் இது உண்மையே. நோபல் பரிசு. 5 முறை மகாத்மா காந்தி அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். ஆனால் ஒரு முறை கூட நோபல் பரிசை வென்றது இல்லை. அதே சமயம் ஹிட்லரும் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
tamilvoice.com.
ஆடு கைது செய்யப்பட்டுள்ளது. 2007ஆம் ஆண்டு நைஜீரியன் போலீசால் ஆடு ஒன்று கைது செய்யப்பட்டது. ஆடு கைது செய்யப்பட்டதற்கான காரணம் ஆடு ஆயுமேந்த கொள்ளையில் ஈடுபட்டதாம். உயிர் தப்பி இறந்த பெண். 2013ஆம் ஆண்டு நடந்த விமான விபத்தில் உயிர் தப்பிய பெண் ஒருவர் அதே நேரத்தில் எதிர்பாராத விதமாக அங்கு வந்த தீயணைப்பு வண்டி மோதி நசுங்கி மரணத்தை தழுவினார். பூனை பயம். மிகவும் தைரியமான மற்றும் வீரமான மனிதர்களான ஹிட்லர், அலெக்சாண்டர் மற்றும் நெப்போலியன் போன்றோர் பூனை பயம் கொண்ட நோயான அலுரோபோபியாவால் பாதிக்கப்பட்டவர்கள்.
மழைநீரை சேகரித்ததால் சிறை தண்டனை. அமெரிக்காவில் உள்ள ஓரிகனைச் சேர்ந்த ஒருவர் மழைநீரை சேகரித்ததால் $1500 அபராதம் விதிக்கப்பட்டதோடு சிறை தண்டனையும் அனுபவித்தார். ஏனெனில் மழை நீரானது அம்மாநிலத்தின் சொத்தாக கருதப்படுகிறதாம். சடலங்களின் மூலம் அழகு பராமரிப்பு பொருட்கள். சீனா 2005ஆம் ஆண்டு இறந்த சடலங்களின் மூலம் அழகு பராமரிப்பு பொருட்களை தயாரிக்க ஆரம்பித்தது. நாளடைவில் அந்த பொருட்களை ஐரோப்பாவில் விற்பனை செய்தது.
tamilvoice.com.
மிகவும் பழமையான ஹோட்டல். ஜப்பானில் உள்ள யாமானாஷியில் இருக்கும் நிஷியாமா ஆன்ஷன் கெய்கன் எனும் ஹோட்டல் கிபி 705 இருந்து இயக்கப்பட்டு வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.